மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்க முதல்ல அதிமுகவை மீட்டெடுக்கணும்ல. உங்களால அதிமுகவே பாதுகாக்க முடியல. நீங்க என்னைக்கு வந்து மக்களை பாதுகாத்து நீங்க ஆண்ட அந்த 4 வருடங்கள்ல மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய, தமிழ்நாட்டு மாநிலத்துடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு அடகு வச்ச அடிமை கூட்டம் நீங்கள். அந்த அடிமை கூட்டத்துடைய தலைவர் நீங்கள். இன்னைக்கு சொல்றாரு, கை ஆடுது, கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? கால நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பார்ப்போமா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா? நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா எதற்கும் பயந்தவன் நான் கிடையாது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க வேணா அமித்ஷாக்கும் மோடிக்கும் பயப்படலாம். நான் கலைஞர் பேரன், திமுக காரன். மோடியில நடுவில் என்னையும் மிரட்டுறதற்கு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணாங்க. இடிலாம் அமிச்சாங்க. இடி இல்ல, மோடியே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எதற்கும் துணிஞ்சவன். தப்பு பண்ணவன் பயப்படணும். அதற்கெல்லாம் பயந்தவன் நான் கிடையாது.